स्टार्टिंग में और सारे सीनियर प्लेयर
ஸ்டார்டிங்கில் நான் ரொம்ப யங் பிளேயர். எவ்வளவோ சீனியர் பிளேயர்ஸ் இருந்தாங்க டீமில்.
ट्रिप
யுவிப்பா இருந்தார், மஹிபாய் இருந்தார்.
थे,
அந்த மாதிரி சூப்பர் சீனியர்ஸ் இருந்த டீம் அது.
सुपर सीनियर वाला हिसाब किताब था, तो थोड़ा थोड़ा टाइम लगता है, बट इतना फीलिंग महसूस
கொஞ்சம் டைம் ஆச்சு அவங்க எல்லாம் எனக்கு சூப்பர் சீனியர்ஸ்ன்ற ஃபீல் போக. அவங்க எல்லாம் ரொம்ப வெல்கமிங்காக இருந்தாங்க, என்னை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
कैसे फीलिंग दे रहा है यार, लोग भी तो उनसे
என்னை மட்டும் இல்லை, எல்லா யங்ஸ்டர்ஸையும் நியூ கமர்ஸையும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கிட்டாங்க.
कंफर्टेबल कराते हैं, कोई भी अगर यंगस्टर आता है है तो ये कल्चर है ऐसा टीम का, मेरे को लगता है कि एक दूसरे को कंफर्टेबल कराना।
இதுதான் இந்தியன் டீமோட கல்ச்சர்.
When you said that you know कभी कभी लगता है कि जो जो प्यार मिल रहा है इंडिया में खेलते वक्त, वो कभी मिलता है और कभी कभी नहीं मिलता है। ऐसा एक बार मोहाली में भी हुआ था, है ना?
हम्म एक तो यार ये
முதல்லலாம் எனக்கு சுத்தமாக புரியல ஏன் இந்த கேள்வி வந்ததுன்னே.
ये रिप्लेसमेंट है, मतलब
நான் அப்போ தான் விளையாட ஆரம்பித்தேன். அதுக்குள்ள மக்கள் ஏன் ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க?
ऐसी बातें
ஏன் மக்கள் வளர்ந்து வரும் யங்ஸ்டர்ஸ்ட்ட கேள்வி கேட்குறாங்க?
I comparison होना चाहिए ना यार।
எதுக்கு கம்பேர் பண்ணுறாங்க? எந்த கம்பேரிசனும் இருக்கக்கூடாது.
पांच मैच होगा कोई
ஒரு சில பேர் அஞ்சு மேட்ச் விளையாடுவாங்க, ஒரு சிலர் ஐநூறு.
बड़ी जर्नी अप्स एंड डाउन,
எவ்வளோ பெரிய ஜேர்னியாக இருந்தாலும் அதில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
I used to feel bad, I cry.
அப்போல்லாம் நான் ரொம்பவே கவலைப்படுவேன்.
मैं
நான் ரூமுக்கு போய் அழுது கூட இருக்கேன்.
बीस
ஒரு இருபது இருபத்தோரு வயசில் ஸ்ட்ரெஸ்னால என்னால் மூச்சு கூட விட முடியாமல் போயிருக்கு.
सांस नहीं प्रेशर हो गया है कि यार कैसे फिर से
அங்கே அவ்வளோ ப்ரெஷர் இருந்தது. நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியலை.
स्टार्टेड चैटिंग,
ஒரு ஸ்டம்பிங் மிஸ் பண்ணிட்டேன் மொஹாலியில்.
एक तो
க்ரௌட் வந்து தோனி தோனின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
है ना मेरे को
உண்மையிலேயே எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ये बात
ஒரு சிலர் கூட நம்ம ஃப்ரீயாக பேச முடியும்.
प्रज्वल वो ये ऐसी भी बात कर अरे मतलब इतने सारी
ஆனால் நான் அவர் கூட எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுவேன். அவர் கூட டிஸ்கஸ் பண்ணுற விஷயங்கள் வேறு யார் கூடயும் பேச முடியாது.
किसी से डिस्कस
அதுதான் எனக்கும் மஹிபாய்க்கும் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்.
वो हमारा रिलेशन है आपस में।
ஒரு நாள் நான் மஹிபாய்கிட்ட கேட்டேன், ஐபிஎல்ல கீப்பிங் பண்ணும்போது என்னால் ஈஸியாக கை நீட்டி கேட்ச் பிடிக்க முடிஞ்சுது.
तो मैं एक दिन उनसे क्वेश्चन कर रहा था, कीपिंग करता हूँ तो मैं ऐसे हाथ डालता हूँ, बॉल हाथ में आ जाता है, तो मैं
ஆனால் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் என்னோட ஃபுல் ஃபோக்கஸும் இருந்தாலும் நான் தவறுகள் செய்கிறேன், ஏன் அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், ஐபிஎல்ல நீ என்ன பண்ணுறியோ அதையே இன்டர்நேஷ்னல்லையும் பண்ணு, ப்ரெஷர் ஆகாத அப்படின்னு.
फोकस करके कीपिंग करता हूँ, भयंकर आते ही नहीं बॉल यार, मतलब हाथ से फंबल होने लग गया। खैर फिर डिस्कशन हुआ इंडिया का हमारा
நான் சொன்னேன், மஹிபாய் நீங்கள் ஒரு லெஜெண்ட், நான் இப்போ தான் கிரிக்கெட் கரியரே தொடங்குறேன். அதை வச்சு அடிக்கடி நான் ஜோக் பண்ண ஆரம்பித்தேன், நீங்கள் ஒரு லெஜெண்ட், நான் கத்துக்குட்டி அப்படின்னு.
वैसे ही करते हैं, आप तो लेजेंड हो।